Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. மோகன்லால் அவர்களுடைய லேட்டஸ்ட் திரைப்படமான எம்புரான் அந்த படத்தோடைய ட்ரெய்லர் அவர் வந்து பார்த்துருக்காரு. அது சம்மந்தமாக தான் அந்த ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. Watch the trailer of my dear Mohan's and Prithviraj film Empuraan, fantastic work, congratulations, I wish the team all the best for the release, God bless அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ இதை ஏற்கனவே அவர் பார்த்துட்டாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். பிருத்திவிராஜ் வந்து ரஜினி சாரோடைய வீட்டுக்கே போயிட்டு அங்கே வந்து அவர் வந்து மீட் பண்ணியிருந்த அந்த ஒரு ஃபோட்டோ அவரோட ட்விட்டர் போர்டில் போட்டிருந்தாரு. அந்த இடத்துல அவர் வந்து பதிவிட்டு இருந்தாரும் கூட. So Rajini sir is the first person, அவர் தான் அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்துட்டு அவர் சொன்ன வார்த்தைகள் என்றைக்குமே எனக்கு வந்து என்னோட வாழ்க்கையில் என்னோட ஞாபகத்தில் அது இருக்கும். ஸோ ஃபேன் பாய் ஆல்வேஸ் அப்படின்ற மாதிரிலாம் ஃபார் அவர் அப்படின்ற மாதிரிலாம் அவர் போட்டிருந்த ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் 2 நாளைக்கு முன்னாடி. ஸோ ரஜினி சார் கிட்ட போயிட்டு அந்த அவர் எடுத்த அந்த படம், ஏன்னா இது அவரோட அந்த படத்தோட டேரக்டர் இவர் தான். அவர் படத்தை எடுத்து படத்தோடைய ட்ரெய்லர் போயிட்டு ரஜினி சார் கிட்ட காட்டி பிளெஸிங்ஸ் வாங்கி அந்த மெமரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட ஷேர் பண்ணியிருந்தாரு பிருத்திவிராஜ் அவர்கள். இந்த நிலையில தான் ரஜினி சார் வந்து நான் இதை வந்து பார்த்தேன், இது வந்து செமையா இருக்கு இந்த ட்ரெய்லர். ஸோ மோகன்லால் அவர்களுடைய படம்ன்றதுனால அவருக்கு இன்னும் வந்து ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தன்னுடைய நண்பருடைய படம் அப்படின்றதுனால. ஸோ இந்த ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிருத்திவிராஜ் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காரு. Thank you super star, will forever cherish this sir அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய நண்பருடைய படம், அதே மாதிரி தன்னுடைய ஃபேன் பாயோட படம் அப்படின்றதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி இப்போ ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதிலும் குறிப்பாக இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல மோகன்லால் அவர்கள் வந்து நடிப்பாரா மாட்டாரா, ஆல்ரெடி சிவராஜ்குமார் அவர்கள் வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாரு, இவர் வந்து நடிப்பாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி, இல்லை அவர் நடிக்க மாட்டாரு போக மாட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி பேசி நிற்கும் போது ரஜினி சார் அவரோட ட்வீட் போட்டது மூலியமாக எந்த விதமான கருத்து வேறுபாடும் எங்களுக்குள்ள இல்லை அப்படின்றத அவர் வந்து அழகாக புரிய வச்சுட்டாரு. எனக்கு தெரிஞ்சு மோகன்லால் அவர்கள் கண்டிப்பாக ஸோ தலைவரோட இந்த ஸ்பெஷல் கெஸ்டருக்காகவே அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சு கொடுப்பாரு தான் எனக்கு தோணுது. ஸோ இது சம்மந்தமாக அவங்க கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்கும்னு தான் நான் நம்புறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.